வணக்கம். இது படித்ததில் பிடித்தது. நம் தமிழகத்திலிருந்து ஒரு குடும்பம் காசிக்கு சென்று ஏதோ ஒரு காரணத்தினால அங்கேயே தங்க நேரிடுகிறது. அப்படி தங்க நேரும்போது அது அந்தணக்குலம் என்பதால் வேதம் ஓதுவதும் குழந்தைகளுக்கு வித்தை போதிப்பதுமாக அந்த குடும்பத் தலைவர் இருக்கிறார். கால ஓட்டத்தில் அந்த குடும்பத் தலைவி, அந்த குடும்பத் தலைவனுடைய தலைவி இறந்து விடுகிறார். தன் ஒரே மகளை செல்லமாக வளர்ப்பதோடு நிறைய சாஸ்திரங்களையும் அப்பெண்ணுக்கு தந்தையானவர் கற்றுத்தருகிறார். இந்த ஒரே ஒரு பொண்ணு ஒய்ஃபு தவறிடுறா, அம்மா, அந்த பொண்ணோட அம்மா தவறிடுறா. அதனால் அதுக்கு சாஸ்திரங்களையும் வேத வித்தைகளையும் நிறைய கற்றுக் கொடுக்குறார். மகள் வளர்கிறாள். மகள் வளர வளர தந்தைக்கு ஒரு கவலை, நாமே ஒரு எளிய வாழ்க்கை வாழ்கிறோம், இவளுக்கு ஒரு திருமணத்தை செய்துவிட்டால் நிம்மதியாக இருக்கலாமே என்று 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 என்று. ஆனால் மகளோ பிடிவாதமாக, அப்பா நான் இறை சேவைக்காக என்னை அர்ப்பணிக்கப் போகிறேன், எனக்கு திருமணம் வேண்டாம், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், நான் இறை சேவைக்காக பாடுபட போகிறேன் அப்படின்னு அவ பொண்ணு உறுதிபட கூறிவிடுகிறார். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அறிந்தவர்களும் கூட, அம்மா நீ பெண், தனியாக வாழ இயலாது, ஒரு ஆண் துணை, ஒரு ஆணை திருமணம் செய்து கொண்டுதான் ஆக வேண்டும் என்று எத்தனையோ அறிவுரைகளை கூறினாலும் காசி விஸ்வநாதர் மீது ஆணை, என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என்று கூறி ஒதுங்கி விடுகிறாள். தந்தையும் எவ்வளவோ சொல்லியும் பிறகு வேறு வழியில்லாமல் இல்லை என்பதால் தன்னிடம் இருக்கக்கூடிய நிலப்புலன்களை எல்லாம் அந்த பொண்ணோட தந்தை விற்று, அம்மா ஒருவேளை நான் இறந்து போய்விட்டாலும் இந்த செல்வத்தை கொண்டு பிறரை நாடாமல் கையேந்தாமல் வாழ்ந்து கொள் என்று சொல்லி ஏற்பாடு செய்து கொள்கிறார் அந்த பெரியவர். அவ அப்பா, அந்த பொண்ணோட அப்பா ஒரு பெரிய இல்லத்தையும் வாங்கி தந்துவிட்டு சில காலங்களில் இறந்து விடுகிறார். தந்தை எனக்கு சில விஷயங்களை போதித்தார், அவற்றை செயல்படுத்தினால் என்ன என்று மகளுக்கு ஒரு ஆசை. எனவே பல ஊர்களிலிருந்து வரும் பக்தர்களுக்கு இலவசமாக தன் இல்லத்திலே தங்கி இடம் தருவது, தங்க இடம் தருவது, உணவு தருவது என்று ஒரு அறப்பணியை செய்ய துவங்கினார். காலம் செல்ல செல்ல இப்படிப்பட்ட அறப்பணிகளை ஒரு பெண் செய்கிறாள் என்று அறிந்து பலரும் மருத்துவ உதவி, கல்வி உதவி வேண்டும் என்று கேட்க இவளும் செய்து கொண்டே வருகிறாள். இறைவனின் திருவுள்ளமும் இந்த பெண்ணை சோதிக்க எண்ணியது. அந்த காசி மாநகர் முழுவதும் இவள் புகழ் பரவத் தொடங்கியது. அனைத்து செல்வங்களையும் தந்து தந்து ஒரு கட்டத்தில் வறுமை இவளை சூழ்ந்து கொண்டது. அவர்கிட்ட இருக்கிற சொத்து என்ன, அப்பா வச்சுட்டு போன வீடு, நிலம்புலங்களை விற்ற ஒரு பணம், இது எல்லாத்தையுமே தர்மம் பண்ணி சாப்பாடு போட்டு எல்லாத்தையுமே அவள் வந்து இழந்துடுறா. இழந்துடுறான்னு சொல்ல முடியாது, எல்லாமே இல்லாமல் போய் இப்போ வறுமை சூழ்ந்து கொண்டது. இப்பொழுது பலரும் வந்து உதவி கேட்க வழி இல்லாமல் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் சிறு சிறு தொகைகளை கடன் வாங்குகிறார். ஒரு கட்டத்தில் அவர்களும் இவர்களுக்கு கடன் தர மறுத்து விடுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் முன்னாடி கடன் கொடுத்தவ வந்து கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா கடன்களை எல்லாம் திருப்பி கேட்கவும் துவங்கி விடுகிறார்கள். இரவில் படுத்தால் அந்த பெண்மணிக்கு உறக்கமே இல்லை, தூக்கமே. சிறு பெண் என்பதால் அச்சமும் ஆட்கொண்டு விட்டது. இந்த வேதனையோடு காசி விஸ்வநாதரை வணங்கி, எந்த ஜென்மத்தில் நான் செய்த பாவமோ இப்படி கடனாக என்னை இடர்படுத்துகிறது இறைவா, நான் செய்தது தவறோ சரியோ தெரியவில்லை, நான் செய்தது சரியோ தவறோ தெரியவில்லை, ஆனால் தர்மம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தோடு நான் இருந்ததால் என் சக்திக்கு மீறி தர்மம் செய்துவிட்டேன். ஊரை சுற்றி கடன் வாங்கிவிட்டேன். எல்லோரும் கடனை திரும்ப கேட்கிறார்கள், என்னால் கொடுக்க முடியவில்லை. அவர்கள் கேட்பது தவறில்லை என்று நான் கூறவில்லை, அவர்கள் கேட்பது தவறு என்று நான் கூறவில்லை. அவர்கள் திருப்பி கொடுத்தவா கேட்க தான் கேட்பா, தவறு என்று கூறவில்லை. அந்த கடனை திருப்பி கொடுக்க சக்தியை கொடுக்கும் சக்தியை கொடு என்று தான் கேட்கிறேன். என் மனம் உருகி என மனம் உருகி இறைவனை வணங்கி வேண்டுகிறாள். ஒரு நாள் ஒரு பழுத்த மகான் இவளை தேடி வருகிறார். மகளே, கவலையை விடு. இந்த காசி மாநகரத்திலே மிகப்பெரிய தனவான் ஒருவர் இருக்கிறார். அவரை சென்று பார், உனக்கு உதவி கிடைக்கும் என்று அந்த மகான் கூறுகிறார். காசியில் ஒரு பெரிய மகான் இருக்கார், அவரை போய் பாரு, அவர் உனக்கு உதவி செய்வார்னு சொல்லிட்டு அந்த முனிவர் போயிடுறார், அந்த பெரியவர் போயிடுறார், மகான் போயிடுறார். அன்று மாலை கூறியதால் அன்று மாலை அந்த தனவான் இல்லத்துக்கு சென்று செல்கிறாள். அந்த செல்வந்தன் இந்த பெண்ணை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறான், ஆனால் நேரில் பார்த்ததில்லை. இருந்தாலும் கூட மிகப்பெரிய ஞான நிலையில் இருப்பவள் என்று கேள்விப்பட்டதால் அவளை உள்ளே அழைத்து அமர வைக்கிறார். அவரை சுற்றி ஊர் பெரியவர்கள் பலரும் அமர்ந்த நிலையில், பெண்ணே, உனக்கு என்ன வேண்டும், எதற்காக என்னை பார்க்க வந்திருக்கிறாய் என்று செல்வந்தன் கேட்க, இவள் தயங்கி தயங்கி எனக்கு ஏற்பட்டுள்ள கடன் மற்ற பிரச்சனைகளை பற்றி கூறி, அக்கால கணக்கின்படி 5 லட்சம் கடன் ஆகிவிட்டது. பலரிடம் கடன் வாங்கியதால் எல்லோரும் இடர்படுத்துகிறார்கள். எனவே நீங்கள் 5 லட்சம் தந்தால் காசியில் விஸ்வநாதர் சாட்சியாக எப்படியாவது சிறு சிறு பணிகளை செய்து உங்கள் கடனை அடைத்து விடுகிறேன் என்று செல்வந்தர், நீங்களோ மிகப்பெரிய செல்வந்தர், ஒரு துறவிதான் என்னை இங்கு வந்து அனுப்பி வைத்தார் என்று தயங்கி தயங்கி அவர் சொல்கிறார். அந்த பொண்ணு. செல்வந்தர் வந்து யோசிக்காமல், இவள் மிகப்பெரிய புண்ணியவதி என்று தெரிகிறது, ஆனால் இப்பொழுது இவளிடம் எதுவும் இல்லை, 5 லட்சம் கேட்கிறாள், சுற்றிலும் ஊர் பெரியவர்கள் அமர்ந்திருக்கிறாள், தர முடியாது என்றால் இவள் மனம் வேதனைப்படும், நம்மை பற்றி ஊரார் தவறாக நினைக்கும், எனவே நாகரிகமாக இதிலிருந்து வெளிவர வேண்டும் என்று எண்ணி அந்த செல்வந்தர் மிகவும் சாமர்த்தியமாக பேசுகிறார். பெண்ணே, நான் கூறுவதை கேள், நீ தவறாக எண்ணக்கூடாது. உன் தந்தை ஓரளவுக்கு செல்வத்தை உனக்கு சேர்த்து வைத்தார். நீ அந்த செல்வத்தை வைத்து நன்றாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அதை விட்டுவிட்டு ஆங்காங்கே ஏரிகளை அமைப்பது, நீர்த்தடங்களை அமைப்பது, கல்விச்சாலைகளை கட்டுவது, தர்ம காரியங்கள் செய்தாய், பாராட்டுகிறேன். ஆனால் உனக்கென்று கொஞ்சம் செல்வத்தை வைத்துக்கொள்ள வேண்டாமா? சரி, உன் செல்வத்தை தர்மம் செய்தாய். ஆனால் எந்த தைரியத்தில் கடன் வாங்கி தர்மம் செய்தாய்? கடன் வாங்கும் முன் என்னை கேட்டாயா? சரி, நீ செய்தது எல்லாம் நியாயம் என்றாலும் இப்படியே தர்மம் செய்த நீயே நடுவீதிக்கு வந்து விட்டாயே, எப்படி உன்னால் என்னிடம் வாங்கிய கடனை திருப்பி தர முடியும் அப்படின்னு அந்த பெரியவர் திரும்பி தர முடியும், திரும்பி தர முடியும். அடுத்ததாக நான் கடன் கொடுத்தால் அதற்கு ஈடாக ஏதாவது ஒரு பொருள் வேண்டும். கடன் கொடுக்குறான்னா ஒரு பொருளை வச்சுன்னு தான் கேட்பான். ஏதாவது ஈடாக ஒரு பொருள் வேணும், ஈடு என்ன இருக்குன்னு கேட்குறார் என்று கூறுகிறார். எதை நம்பி நீ கேட்கின்ற அந்த பெரியவர் தொகையை நான் தர முடியும்? அடமானம் வைக்க உன்னிடம் என்ன இருக்கிறது என்று கேட்க, இறைவனை எண்ணியபடி, ஐயா, நீங்கள் கூறுவது சரியே, உண்மைதான். ஏதோ ஒரு ஆர்வத்தில் இப்படி செய்துவிட்டேன். அடமானம் வைக்க என்னிடம் எதுவும் இல்லை. உங்களிடம் கோடி கோடியாக செல்வம் இருக்கிறது என்று ஊர் மக்கள் சொல்கிறார்கள். அது ஒரு சிறு பகுதியைத்தான் கேட்கிறேன். காசி விஸ்வநாதர் மீது ஆணையாக எப்படியாவது சிறுக சிறுக கடன் அடைத்து விடுகிறேன் என்று. மன்னித்து விடு பெண்ணே, அடமானம் இல்லாமல் தர முடியாதுன்னு தான் அதை கேட்குறாரு. அறச்செயல்கள் அங்கங்கே கட்டின்னு இப்படிலாம் ஊரில் நீ இவ்வளோ குளம் குட்டை ஏரியெல்லாம் பண்ணுறியே, ஏன் நீ இவ்வளோ செலவு பண்ணிட்டு உனக்குன்னு வச்சுக்கலையேங்கிறார். உடனே புண்ணியம் என்று அறிஞ்சிருக்கிற அல்லவா இது பொது குளத்தை அப்போ என்ன பண்ணுறா? அப்படி என்றால் என்ன, ஏதாவது கொடுன்னு கேட்குறாரு அவர். ஏதாவது அதுக்கு ஈக்குவலாக கொடுத்தாதான் நான் தர முடியும். உங்களுக்கே தெரியும், உங்கள் வேலை நானும் என் தந்தையும் அங்கங்கே பல்வேறு அறக்கரைகளை செய்திருக்கிறோம், அற செயல்களை செய்திருக்கிறோம் என்று தாங்கள் மாளிகை முன் இருக்கக்கூடிய ஊர் பொதுக்குளம் அடியேன் கட்டியதுதான். இந்த நீரை தினமும் ஆயிரக்கணக்கான மனிதர்கள் பயன்படுத்துகிறார்கள். ஏன் விலங்குகளும் இந்த நீரை பருகுகின்றன. இவையெல்லாம் புண்ணியம் என்று நீங்கள் அறிவீர்கள் அல்லவா அப்படின்னு கேட்குறார். அந்த குளம் உங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற குளமும் நானும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து கட்டினது தான். அதெல்லாம் நிறைய ஊர் பொதுமக்கள் விலங்குகள்லாம் கூட வந்து தண்ணி குடிக்கிறது உங்களுக்கு தெரியாதான்னு கேட்குறார். இருப்பினும் எனக்கு உடன்பாடு இல்லை என்றால் நீங்கள் கேட்பதால் சொல்கிறேன். இந்த திருக்குளத்தில் நாளை காலை சூரிய உதயத்திலிருந்து யாரெல்லாம் நீர் பருகுகிறார்களோ அதனால் அடியேனுக்கு வரக்கூடிய பலன்கள், புண்ணிய பலன்கள் முழுவதையும் உங்களுக்கு அடகு வைக்கிறேன். 5 லட்சத்திற்கு உண்டான அசல் வட்டிக்கு சமமான புண்ணியம் எப்பொழுது உங்களை வந்து சேர்கிறதோ அப்பொழுது அடியேன் தங்களிடமிருந்து பட்ட கடனை தீர்த்து வைத்ததாக கொள்ளலாமா அப்படின்னு கேட்கிறார். அல்லது அதனையும் தாண்டி நான் தர வேண்டும் என்றால் தருகிறேன் என்று கேட்க அந்த செல்வந்தர் சிரித்து கொண்டே, பெண்ணே, ஏதாவது ஒரு பொருளைத்தான் அடமானம் வைக்க முடியும். புண்ணிய பாவங்களை புண்ணிய பாவங்கள் என் கணக்குக்கு வருவதாக வைத்து கொண்டாலும் புண்ணியம் அரூபமானது, கண்ணுக்கு தெரியாது. உன் கணக்கில் இருந்து புண்ணியம் என்ன என் கணக்கிற்கு வந்துவிட்டது என்பதை நான் எப்படி தெரிந்து கொள்வது என்கிறார். ஐயா, நீங்கள் கேட்பது நியாயமே. அப்போ ஐயா, மிக சுலபமாக கட்டாயமாக நீங்கள் புரிந்து கொள்ளும்படியாக ஒரு ஏற்பாட்டை செய்கிறேன், என்னுடன் வாருங்கள் என்று சொல்லி அந்த செல்வந்தரின் வீட்டுக்கு எதிரே உள்ள குளத்துக்கரைக்கு அழைத்து செல்கிறார். அங்கே குளக்கரையில் கருங்கல்லால் ஆன ஒரு சிவலிங்கத்தை காட்டி, எம்பிரானே, அடியேன் செய்த அறக்காரியங்களை சொல்லி காட்ட கூடாது என்றாலும் கடனிலிருந்து தப்பிக்க இந்த அபவாதத்தை செய்கிறேன். தேவரீர் இந்த திருக்குளத்தின் அடியில் இருக்க வேண்டும். எப்பொழுது அடியேன் கணக்கில் இருந்து அசலும் வட்டியுமாக புண்ணியம் இந்த செல்வந்தரின் கணக்கிற்கு சென்று சேர்கிறதோ அப்பொழுது நீங்கள் மேலே வந்து மிதக்க வேண்டும் என்று கூறி பலமுறை பஞ்சாட்சரம் கூறி வணங்கி அவருடைய அந்த தனவந்தரோட அடியாட்களின் மூலம் துணை கொண்டு அந்த சிவலிங்கத்தை கடினப்பட்டு தூக்கி திருக்குளத்தின் நடுவே இடுகிறார். திருக்குளத்தின் நடுவில் அதை அந்த சிவலிங்கத்தை போட்டுடுறார். அது தண்ணிக்குள்ளே போயிடுது. சிவலிங்கம் நீரின் அடியில் சென்று அமர்ந்து விட்டது. பிறகு அந்த செல்வந்தர் பார்த்து, ஐயா, நீரின் உள்ளே இருப்பது வெறும் கல் என்று எண்ணாதீர்கள், சாட்சாத் சிவபெருமான் தான் உள்ளே இருக்கிறார். நாளை காலை சூரிய உதயத்தில் 6 மணியிலிருந்து கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் நீரை பருகி பயன்படுத்துகிறார்களோ எத்தனை காலமாகுமோ எனக்கு தெரியாது. ஆனால் எப்பொழுதும் அடியேன் கணக்கில் இருந்து தங்களுக்கு கடன் தொல்லை சமமான புண்ணியம் வந்து சேர்கிறதோ அப்பொழுது இந்த சிவலிங்கம் மிதக்கும் என்று கூறுகிறார். அந்த அப்பேற்பட்ட அடியாட்களை வச்சு தூக்கி நடு குளத்தில் வச்ச சிவலிங்கம் முதக்குங்கிறாளாம். அம்மா, சற்று முன் நீ கூறியபடி புண்ணியத்தை அடகு வைப்பதாக என்னால் கூறி ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் கருங்கல் மிதக்கும் என்பது சாத்தியமில்லை. இதை எப்படி நான் நம்புவது என்று கேட்க, யாராவது கேட்டால் கூட நகைப்பார்களே. இல்லை, நம்புங்கள், சிவபெருமான் மீது ஆணை, கட்டாயம் சிவலிங்கம் மிதக்கும். இதை கல் என்று பார்க்காதீர்கள், பகவான் என்று பாருங்கள் என்று அந்த பெண் உறுதியாக கூறுகிறாள். செல்வந்தர் யோசிக்கிறார், இவளோ புண்ணியவதி, நம்மை சுற்றி ஊர் மக்கள் வேறு இருக்கிறார்கள், வாதம் செய்து பணம் தரமாட்டேன் என்றால் நம் புகழுக்கு களங்கம் வந்துவிடும் என்று. மேலும் இவள் கேட்ட மிகச்சிறிய தொகையான அது தொகை, அது மட்டுமல்லாது இவள் கூறுவது மெய்யோ பொய்யோ என்பதை சோதிக்க நமக்கு இது நல்ல தருணம். ஒருவேளை சிவலிங்கம் மிதந்தால் இவள் புண்ணியவதி என்பதை நானும் ஊராரும் உணர்ந்து ஒப்புக்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். மாறாக நடந்தால் இவை செய்வது வீண் வேலை என்பதை நிரூபணமாக நிரூபிக்க ஏதுவாக இருக்கும் என்று எண்ணி அவள் கேட்ட தொகையை இந்த 5 லட்சம் ரூபாயை கொடுத்துக்கிறார். அதை பெற்றுக்கொண்டு சென்று யார் யாருக்கு தர வேண்டுமோ அவற்றை எல்லாம் திருப்பி தந்து விட்டு, இறைவா, உன்னை நம்பித்தான் இந்த பெரும் தொகையை கடனாக வாங்கி இருக்கிறேன், என்னை கைவிட்டு விடாதே என்று வேண்டிக் கொண்டு உறங்கச் செல்கிறார்கள் இரவு. இங்கே செல்வந்தரோ அவசரப்பட்டு விட்டோமோ என்று ஏமாந்து தனத்தை கொடுத்து விட்டோமோ என்று எண்ணி உறக்கம் வராமல் எப்பொழுது விடியும் என்று பார்த்து சில வேலையாட்களை ஏற்பாடு செய்து, நீங்கள் குளக்கரையில் ஆங்காங்கே அமர்ந்து கொண்டு கையில் ஒரு ஏடும் எழுத்தாணியும் வைத்துக்கொண்டு ஒரு தினம் எத்தனை பேர் நீர் அருந்துகிறார்கள், எத்தனை பேர் நீர் எடுத்துச் செல்கிறார்கள், மறுகரையில் எத்தனை விலங்குகள் நீரை பருகுகின்றன என்று குறித்து கொண்டே வாருங்கள் என்றார். எத்தனை காலம் ஆகும் என்று தெரியவில்லை. ஆகையால் தினமும் நீங்கள் கணக்கெடுக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்துவிட்டு இவரும் வீட்டின் மேல் தளத்தில் அமர்ந்து கொண்டு குளக்கரையை பார்வையிட துவங்குகிறார். காலை 6 மணி ஆகிறது. காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு சொந்தமான காளை ஒன்று குளத்தில் வந்து நீரை அறிந்துவிட்டு மேலே செல்கிறது. அவ்வளவுதான். குபு குபு என தூப தீப சாம்பிராணி குங்கும சந்தன மணத்தோடு மேலதாளத்தோடு உடுக்கை ஒளியோடு பகவான் சிவலிங்கம் மேலே வந்து மிதக்கிறார். அவ்வளவுதான். அந்த செல்வந்தருக்கு உடம்பெல்லாம் நடுங்கிவிட்டது. ஒரு மாடு நீர் அருந்திய புண்ணியமே 5 லட்சத்திற்கு சமம் என்றால் அந்த புண்ணியவதி செய்த அறப்பணிகள் இதற்கு முன்னால் என் செல்வம் அனைத்தனையும் வீண் என்பதை புரிந்து கொண்டு என் கண்களை திறந்து விட்டாய் மகளே. செல்வம்தான் நிலையானது என்று நான் நினைத்திருந்தேன். அப்படியல்ல என்பதை பரிபூர்ணமாக உணர்ந்து கொண்டேன். எம்பிரான் மிதக்கிறார், எல்லோரும் வந்து பாருங்கள் என்று கூற ஊரே சென்று பார்த்தது. அதன் பிறகு தன் செல்வம் முழுவதையும் அந்த பெண்ணிடம் தந்து அந்த பெண்ணை தன் மகளாக தத்தெடுத்து கொண்டு தானும் கடைசி காலம் வரை தர்மம் செய்து வாழ்ந்தார். இது 300-400 ஆண்டுகளுக்கு முன் நடந்த உண்மை சம்பவம். எப்பொழுதெல்லாம் நம் மனம் சோர்வடைகிறதோ தர்மங்களை செய்கிறோம், இருப்பினும் நம் வாழ்க்கையில் சிறக்கவில்லையே என்று ஒருவேளை நாம் முட்டாள்தனமாக வாழ்கிறோமா? மற்றவர்களுக்கெல்லாம் மிக சாமர்த்தியமாக வாழ்கிறார்களே, நாமும் அதுபோல் வாழவில்லையே, தனத்தை சேர்த்து வைக்கவில்லையே என்று எண்ணம் வரும்போதெல்லாம் இந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்தால் மனதிற்கு கட்டாயம் உற்சாகம் கிடைக்கும். மெய்யன்பர்களே, பக்தர்களே, இது படித்ததில் மிகவும் பிடித்த கதை. தயவு செய்து அனைவரும் பாருங்கள். சிவாய நம. ஓம் நம சிவாய, சிவாய நம. ஆரூரா தியாகேசன். நன்றி.